Hi friends, welcome to Sanjana Vlogs. இன்றைக்கி ஐம்பது சவரன் வரைக்கும் நகை எப்படி சேர்க்கலாம் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறேன். இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பார்க்கலாமா? இது வந்து எனக்கு வந்து க என் கல்யாணத்துக்கு போட்ட மாட்டல். இது வந்து ஒரு தீபாவளி அப்போ தான் எடுத்திருந்தேன். அன்றைக்கி வந்து ஒரு சின்ன இன்சிடெண்ட்டு. நான் இப்போ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஏறிட்டே போகுது. அதாவது ஒரு ஒரு நாளைக்குமே வந்து ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா கிட்டே ஏறுற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒம்பதாயிரம் தாண்டிடுச்சு இன்றைக்கி. ஸோ வந்து இந்த வீடியோ வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து வீடியோ மேக் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் தீபாவளி அப்போ எடுத்தது. அன்றைக்கி நான் எடுக்கும் போது, இந்த தீபாவளி கிடையாது, ஒரு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். இப்போ தீபாவளி அப்போ எடுத்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து கம்மியாகிட்டே இருந்துச்சு. அந்த டைமில் கரெக்டாக ரேட் வந்து ஏறிடுச்சு. அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து தெரியாது, ஃபங்க்ஷன் டைம் எதனா வந்தது, நியூ இயரு, பொங்கல், தீபாவளி எதனா வந்ததுன்னா ரேட் ஏறிடும் அப்படின்னு எனக்கு தெரியாது. ஸோ அதனால் எனக்கு வந்து தெரியல. ஆனால் என் கையில் வந்து கொஞ்சம் காசு வச்சுருந்தேன். ஓகேங்களா, நான் எவ்வளோன்னு டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். என்கிட்ட வந்து ஒரு முப்பதாயிரரூபா வந்து நான் தனியாக வச்சுருந்தேன். இந்த முப்பதாயிரம் எடுத்துகிட்டு தான் போய் வாங்கலாமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது இல்லாமல் ரெண்டு கோல்டு காயின் வச்சுருந்தேன். ஓகேங்களா, ரெண்டு கோல்டு காயின் வச்சுருந்தேன். அந்த ரெண்டு கோல்டு காயின் பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து நாலு கிராம். இந்த காசை வந்து எங்கள் அம்மா கிட்டே நான் சொல்லலை, என்கிட்ட இருக்குது அப்படின்னு நான் சொல்லலை. இந்த ரெண்டு கோ நாலு கிராம் கோல்டு காயின் வச்சுருந்தேன். சரிங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவரன். இது ரெண்டும் சேர்த்து ஒரு சவரன், ஒன்று ஒன்று வந்து அரை சவரன். இந்த மாடல் நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்கும்னு சொல்லி. இது வந்து நான் வாங்கலான்னு சொல்லிட்டு நாலு கிராம் வந்து எடுத்துன்னு போயிட்டேன். அங்கே அங்கே போ அங்கே போ வீட்டுக்குலேருந்து கிளம்பும் போதே எங்கள் பாட்டி வந்து நான் கூப்பிட்டேன், வாங்க வாங்கலாம் அப்படின்னும் போது. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை நீ வந்து நான் வந்து கண்டிப்பாக வாங்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, வாங்க போய் பார்க்கலாம், நகை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க வந்து எப்படி சொன்னாங்கன்னா, இல்லை நீ வந்து போயிட்டு வாங்காம வந்துட்டேன்னா எனக்கு அசிங்கம், அதனால நான் வரமாட்டேன் அப்படின்னாங்க. சரி ஓகே வாங்கின்னு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற கையில் இருக்க காசுலாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் டியூஷன் அப்போ போயிட்டுருப்பேன். நான் இப்போ வரைக்கும் டியூஷன் போயிட்டு தான் இருக்கேன். டியூஷன் போயிட்டுருந்தேன். அந்த காசுலேருந்து எடுத்து வந்து வச்சுருந்தேன். ஓகேங்களா, அந்த காசும் வந்து வச்சுருந்தேன். இந்த நாலு கிராம் காயினை வந்து வச்சுருந்தேன். எப்படியும் வந்து ஒரு ஒரு சவரன் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். நான் என்ன எடுக்கணும்னு பிளான் இல்லை. எங்கள் அம்மாவுக்கு வந்து எனக்கு மாட்டில் எடுக்கணும்னு ஆசை, எனக்கு எடுத்து கொடுக்கணும்னு ஆசை. அதனால் எங்கள் அம்மா மாட்டில் எடுக்கலாம் மாட்டில் எடுக்கலாம்னாங்க. சரி ஓகே அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரியே எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கடைக்கு போனோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா இருக்கிற நாள்லேயே எல்லா நாள்லேயே அன்றைக்கி தான் கோல்டு ரேட்டு கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. கொஞ்சம்னா என்ன சொல்கிறது, ஒரு கிராமுக்கு ஒரு நானூறுரூவாய்க்கு மேலே அதிகமாக இருந்தது. ஓகேங்களா, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக இருக்குது. ஆனால் அன்றைக்கி வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது. அப்போது நான் வந்து இல்லை வாங்க வேணாம்னு நினச்சேன். ஆனால் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நீ வாங்காமல் வந்துடுவ, எனக்கு அசிங்கம் அப்படின்னு எங்கள் பாட்டி சொன்னாங்க இல்லையா. சரி கண்டிப்பாக நம்ம என்னன்னாலும் வாங்கிட்டு தான் போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஓகேங்களா, ஸோ அதனால் வாங்கியாச்சு. இந்த காசுலாம் கொடுத்து மொத்தமாக பில் பண்ணி வாங்கியாச்சு. என்ன அமௌண்ட் என்னெல்லாம் ஞாபகம் இல்லை எனக்கு சரியா. ஆனால் இருக்கிற கையில் இருக்க காசுலாம் கொடுத்து மொத்தமாக நாங்கள் வாங்கிட்டோம்.
ஓகேங்களா? இது வந்து பத்து பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. சரவணா ஸ்டோர்ஸ் எலைட்டில் தான் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக இது வந்து கிடையாது, இது ஒரு டப்பா, வேறு டப்பா வரும்னு நினைக்கிறேன். எலைட்டில் தான் வாங்கியிருந்தோம். ஓகேங்களா? டி நகரில் இருக்க அந்த எலைட்டு டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டு நான் வாங்கியிருந்தேன். சரிங்களா? இப்போது இதில் என்ன நான் எதனால் நான் இந்த ஸ்டோரி சொல்கிறேன்னா, இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எனக்கு ரேட்டு வந்து குறையவே கிடையாது. சரி நானூறுரூவா ஆச்சுன்னு நான் வந்து அன்றைக்கி வாங்காமல் வந்திருந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து நஷ்டம்தான். ஏன்னா அந்த ஃபெஸ்டிவல் வந்து போனக்கப்புறமா ரேட்டு வந்து நிறைய ஏறுது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுது. இது எத்தனை பேர் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஐம்பது ரூபா, அதுக்கப்புறம் அறுபது ரூபா, அந்த மாதிரி ஏறிட்டே போயிடுச்சு. அப்புறம் நினச்சேன் ஓகே நம்ம வாங்கினது நல்லது தான் போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ நினச்சேன். ஸோ இதுதான் வந்து இந்த வாங்கினதுக்கான ஸ்டோரி. இப்போ நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்து நைன் தௌசண்ட் ஃபிஃப்டீன் ருபீஸ். ஓகேங்களா? அது மார்னிங் ரேட்டு. இப்போ ரேட் என்ன மாறிருக்கா என்னன்னு தெரில. இவ்வளோ ரேட்டு வந்து ஏறி இருக்குங்க. சரிங்களா? ஒம்பதாயிரரூபா. அதாவது நான் ஜனவரி மாதம் தான் போயிட்டு பொங்கலுக்கு அப்போ காயின் எடுத்தேன், கோல்டு காயினு. அப்போது ஏழாயிரத்தி பத்து ரூபா, ஏழாயிரத்தி பத்து ரூபான்னு சொல்லி ஒரு கு ஒரு கிராம் கோல்டு காயினு ரெண்டு கிராம் சேர்த்து அதுக்கு ஜிஎஸ்டி சேர்த்து பதினாலாயிரத்தி முந்நூறுரூவாயோ என்னமோ வந்து கொடுத்து எடுத்துகிட்டு வந்தேன். சரிங்களா? இது எப்போது? ஜனவரி மாதம், ஜனவரி மாதம் பொங்கலுக்கு முன்னாடி. ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாதம், நா நாலு மாதம் தான். ஜனவரி வச்சுக்கோங்களேன், நாலு மாதம் தான், நாலாவது மாதம். ஸோ நாலு மாதம்னே வச்சுக்கோங்க. இந்த நாலு மாதத்தில் ரெண்டாயிரரூவா ஏறி இருக்குங்க. ஒரு கிராமுக்கு ரெண்டாயிரரூவா ஏறி இருக்கு. எவ்வளோ அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா? ம். இப்போது நான் வந்து என் தங்கச்சி வந்து சீட்டு கட்டுறாங்க. சரிங்களா? அவங்க எட்டாயிரரூவா எட்டாயிரத்தி நூறுரூவா அப்படிலாம் இருக்கும்போது, எட்டாயிரத்தி நூறுரூவா அப்படிலாம் இருக்கும்போது சீட்டு கட்டவா வேணாமான்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன், இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணு, காசு கம்மியாகுதான்னு பார்க்கலாம், ரேட்டு கம்மியாகுதான்னு பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் அதுக்கு நேருக்கு மாறாக அதிகமாச்சு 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 அதிகமாகிட்டே போயிடுச்சு. எட்டாயிரத்தி ஐநூறு தாண்டிடுச்சு. அதுக்கப்புறம் ஏதோ வந்து நியூஸ்லாம் சொல்லிட்டே இருந்தாங்க, தங்கம் வந்து முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ் வந்து கீழே வந்து விழப்போகுது, கீழே விழப்போகுது, கம்மியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால வந்து எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் வந்தது. ஓகேங்களா? அவ்வளோதான். ஒரு ரெண்டு மூணு நாள் கம்மியாச்சுங்க, இந்த மாதிரி ரேட்டுக்கு வந்தது. அவ்வளோதான், திருப்பி ஏற்றி விட்டாங்க. இந்த ரேட்டு வந்ததுக்கப்புறமா திருப்பி அன்றைக்கி என்கிட்ட கேட்டா கட்டவா வேணாமான்னு. இல்லை இன்னும் கொஞ்சம் பொறு, இந்த ரேட்டுக்கே வந்தால் கூட கட்டிடலாம் அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து பதினஞ்சாயிரரூபா சீட்டு கட்டுறாங்கங்க. ஓகேங்களா? அவங்க நல்ல வேலையிலேயே இருக்காங்க. பதினஞ்சாயிரரூபா சீட்டு கட்டுறாங்க. கல்யாணம் ஆகலை, அவங்க கல்யாணத்துக்கு தான் சேர்த்து வச்சிட்ருக்கா. பதினஞ்சாயிரரூபா சீட்டு கட்டுறான். ஆ பதினஞ்சாயிரம் இல்லை, பத்தாயிரம் தான், சாரி.
பத்தாயிரம். இதுக்கு போன வாட்டி தான் வந்து பதினஞ்சாயிரம் கட்டிட்டு இருந்தாங்க. அதை வாங்கிட்டோம். பத்தாயிரம் தான் சீட்டு கட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ இது கட்டினா வந்து ஒரு கிராம் தான் சேரும். ஓகேங்களா? ஒரு கிராமு தான் சேரும் அப்படின்னா வேணாம், கொஞ்சம் வெயிட் பண்ணி கம்மியாகட்டும் அப்படின்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கம்மியாகவே ஆகலை. ஏறி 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 இன்னைக்கு ஒம்போதாயிரம் ரூபாய்க்கு வந்து நின்றுச்சு. ரெண்டு மாதம் நான் எப்படியே சொல்லி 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 ரெண்டு மாதம் சீட்டு கட்டாமல் இருக்கா. ஓகேங்களா? இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம கம்மியாகும் கம்மியாகும்னு பார்த்தா அதுக்கு நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே தான் போகுது. அதனால ரொம்ப நீடு இருக்க, அதாவது கல்யாணம் இருக்குது, அர்ஜென்ட்டு, எமர்ஜென்சி அப்படின்னா மட்டும் கோல்டு வாங்குங்க. எதனால் கோல்டு ரேட் ஏறுதுன்னு நினைக்கிறீங்க? மொத நம்ம எவ்வளோ பேர் வந்து கோல்டு வாங்குறோமோ அதனால் கோல்டு டிமாண்ட் அதிகமாகுது. டிமாண்ட் அதிகமாச்சுன்னா அது வந்து சப்ளை கம்மியாக இருக்குது. அது வந்து ஃபினான்ஷியலில் சொல்லுவாங்க. ஓகேங்களா? பிகாம் படிச்சிருக்கவங்க இல்லை அக்கௌண்ட்ஸ் படித்து அதில் எடுத்திருக்கவங்களுக்கு காமர்ஸ் எக்கனாமிக்ஸில் வரும். டிமாண்ட் சப்ளைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. நான் வந்து காமர்ஸ் ஸ்டூடெண்ட்லாம் இல்லைங்க, அதனால் எனக்கு இது தெரியும். டிமாண்ட் அண்ட் சப்ளைன்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல டிமாண்ட் டிமாண்ட் அதிகமாக இருக்கோ, ஓகேங்களா? அதாவது இப்போ ஒரு பொருள் வந்து நிறைய பேர் வந்து வாங்குறாங்க, போ போட்டி போட்டு வாங்குறாங்க. ஓகேங்களா? ஆனால் சப்ளை கம்மியாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ வந்து ஒரு நூறு எப்படி வச்சுக்கலாம்னா வந்து சும்மா வந்து ஒரு நூறு ட்ரெஸ்ஸுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? ஒரு ஹண்ட்ரட் ட்ரெஸ் இருக்குது. இந்த ஹண்ட்ரட் ட்ரெஸ் இருக்குது, சப்ளை இவ்வளோ தான் இருக்குது. ஆனால் டிமாண்ட் பண்ணுறவங்க பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஒரு ரெண்டாயிரம் பேர் டிமாண்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரம் பேருக்கு மொத்தமே நூறு ட்ரெஸ் தான் இருக்குது. அப்போது ரேட் என்ன விலை விற்கும் பாருங்கள். மொ மொத்தமே ஒரு ஒரு கடை வந்து ஒரு ஏதோ ஒரு ஆஃபர் ஏதோ போட்டிருக்கான்னு வச்சுக்கோங்களேன். மொத்தமே ஹண்ட்ரட் ட்ரெஸ் தான் இருக்குது. ஆனால் ரெண்டாயிரம் பேர் மு முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போது ரேட் அதிகமாகுமா கம்மியாகுமா? அதிகமாகுமா கம்மியாக இருக்குமா? இதுக்கு மட்டும் ஆன்சர் சொல்லுங்களேன். அப்போது ஆளுங்க அதிகமாக இருக்காங்க, வாங்குறதுக்கு பொருள் கம்மியாக இருக்குன்னா கண்டிப்பாக என்ன ஆகும்? ரேட்டு அதிகமாக தான் ஆகும், கம்மியாகாது. இதான் டிமாண்ட் அண்ட் சப்ளை. ஒரு வேலை ஒரு வேலை இப்போது கம் கேட்குறவங்க வந்து நூறு பேர் இருக்காங்க. ஓகேங்களா? நூறு பேர் தான் கேட்குறாங்க. ஆனால் வந்து ட்ரெஸ் வந்து ஒரு ஆயிரம் ட்ரெஸ் இருக்குது. அப்போ ரேட்டு கம்மியாகுமா அதிகமாகுமா? நூறு பேர் இருக்காங்க, அந்த நூறு பேர் தான் வாங்க போகிறாங்க. அந்த ஆயிரம் ட்ரெஸ்ஸில் தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. அப்போ ரேட்டு கம் என்னவாக தான் இருக்கும்? கம்மியாக தானே இருக்கும். ஓகேங்களா? அப்போது டிமாண்ட் அதிகமாக இருந்து, அதாவது நம்ம வா நகை வாங்குறதுக்கு நிறைய பேர் தயாராக இருக்கும், ஆனால் சப்ளை கம்மியாக இருக்குது. ஆனால் நகை வந்து உலகத்துலேருந்து இந்த சுரங்கத்துலேருந்து தோண்டி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஓர்லேருந்து, கோல்டு ஓருன்னு சொல்லுவாங்க, அதுலேருந்து இருந்து எடுக்கிறது வந்து கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? அப்போது வந்து கோல்டு கோல்டு வந்து இவ்வளோ தான் இருக்குது. ஆனால் இவ்வளோ மக்கள் வந்து இதை அப்ரோச் பண்ணும்போது கண்டிப்பாக அதோட ரேட்டு ஏற தான் செய்யும்.
இப்போ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. கோல்டை அதாவது வாங்கவே வாங்காதீங்கன்னு நான் சொல்லலை. உங்களுக்கு எதனா ஃபங்க்ஷன் இருக்குது, தேவை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். அதுக்கு வந்து மாற்று கருத்து கிடையாது. இனி ஆனால் நீங்கள் வெயிட் பண்ணலாம், நம்மளுக்கு வந்து அவ அவசியம் கிடையாது அப்படின்னா அந்த மாதிரி இருக்க ஆளுங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியாகட்டும். ஏன்னா கணிசமானதான் நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் மக்கள் தான் வாங்க முடியும். நம்ம வந்து ஒரு லட்சத்துலலாம் சம்பாதிக்கலல்ல, நம்மளே வந்து பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டுருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு கிராம் வந்து எட்டாயிரரூபா ஒம்பதாயிரரூபா கொடுத்து வாங்கினோன்னா ஒரு சவரன் அப்போ என்ன எழுபத்தஞ்சாயிரரூபா கிட்ட வருதுங்க. சரிங்களா? எல்லாம் செய்கூலி சேதாரம்லாம் போட்டு எவ்வளோ வரும்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சாயிரரூபாய்க்கு மேலே வரும். ஒரு கிராம் ஒரு சவரனே வந்து எழுபத்தஞ்சாயிரரூபா போச்சுன்னா அப்போது ஒரு ஒரு பத்து சவரன் போடணுன்னா அப்போ ஏழரை லட்சமாக வைக்க முடியும். ம் ஏழரை லட்சம் வச்சா வந்து ஒரு பத்து சவரன் எடுத்து கொடுக்க முடியும் ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு. கரெக்டுங்களா? ஸோ அதை தான் சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ரேட்டு கம்மியாகுதான்னு பார்க்கலாம். எல்லாருமே வந்து ரேட் அதிகமாகுது அதிகமாகுது. பணக்காரங்க நல்லா வந்து வசதி வாய்ப்பு இருக்கவங்க அவங்களுக்கும் நான் ஒரு ரிக்வஸ்ட் மாதிரி வச்சுக்கிறேன், கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்கள், வாங்காதீங்க. எல்லாருக்குமே அது நல்லது தான். நீங்களுமே வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்க, ரேட்டு கம்மியானதுக்கப்புறம் வாங்குனீங்கன்னா நம்மளுக்கும் ப்ராஃபிட் தான். சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு பத்து சவரன் வாங்குற இடத்துல பன்னெண்டு சவரனாக வாங்குவீங்க. புரியுதுங்களா? அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ரேட்டு கம்மியாகுது கம்மியாகும். நம்ம நிறைய பேர் நகை கடைக்கு போகாமல் நகை வந்து வாங்காமல் இருந்தோம்னா கண்டிப்பாக ரேட்டு கம்மியாகும். அப்படி இருந்து வாங்கலாம். அப்படி இல்லைன்னா, இல்லை சிஸ்டர் ரேட் இப்படி தான் போக போகுது, மேலே ஏறிட்டே தான் போக போகுது, நான் எப்படி ஐம்பது சவரன் நகை வாங்குறது, என் சம்பளம் இவ்வளோ தான் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்கு நான் எப்படி சொல்வேன்னா, இப்போது ஒம்பதாயிரரூவான்னு வச்சுக்கோங்களேன். ஒம்பதாயிரரூவா கோல்டு ரேட்டு. ஓகேங்களா? நம்மக்கிட்ட ஒம்பதாயிரரூவா இல்லைப்பா, என்கிட்ட ஆயிரரூவா தான் இருக்குது. இந்த ஆயிரம் ரூபாய்க்கு நான் எப்படி வாங்குறதுன்னு சொல்லுங்கன்னா, ஒரு நூறு மில்லி கிராம் வாங்கிக்கோங்க. நூறு மில்லி கிராம் கோல்டு காயின் தருவாங்க. கோல்டு கிராம் காயினாக வாங்கிக்கோங்க. சின்ன சின்ன கடையிலையும் இருக்குது, பெரிய பெரிய கடையிலையும் இருக்குது. இப்போது அக்ஷய திருதிக்கு வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் நோ வேஸ்டேஜ்லேயும் வந்து கோல்டு கிராம் கோல்டு காயின் கொடுப்பாங்க. ஒரு நூறு மில்லி கிராம் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் நூறு நூறு மில்லிகிராமாக பத்து டைம் வாங்கினீங்கனாலே உங்களுக்கு சேர்ந்துரும். இதில் வந்து வேஸ்டேஜ் வேஸ்ட் தானே சிஸ்டர், இதில் அது வேஸ்ட் தானே சிஸ்டர், இது வேஸ்ட் தானே சிஸ்டர், ஜிஎஸ்டி எதுக்கு நம்ம தனியாக தரணும், இதெல்லாம் கேட்குறீங்க. அதெல்லாம் கரெக்டு தாங்க. எங்க ரேட்டு எங்கேருந்து எங்கே ஏறிட்டு போகுது பாருங்கள். இங்கே ஏழாயிரத்தி பத்து ரூபா கொடுத்து நான் கோல்டு காயின் வாங்கும்போது எதுக்கு வாங்குறீங்க, இதுக்கு தனியாக ஜிஎஸ்டி கொடுத்தீங்களே அது வேஸ்ட்டாக தானே போச்சு அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் அதுக்கு வேஸ்ட், அதுக்கு ஜிஎஸ்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ரூபா கொடுத்துருப்பாங்க. நான் அவ்வளோதாங்க, ஒரு இரநூத்தம்பது ரூபா இல்லை முந்நூறுரூவாய்க்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த இன்னைக்கு அன்னி இன்றைக்கி ரேட்டு பாருங்களேன், எனக்கு அது ப்ராஃபிட்டாக இல்லையா? நான் என்ன தான் அந்த முந்நூறு இரநூத்தம்பது ரூபா வேஸ்ட்டாக செலவு பண்ணாலும் ஆனால் இன்றைக்கி ரேட்டுக்கு எனக்கு அது ப்ராஃபிட்டு தானே.
அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் நூறு மில்லிகிராம் வாங்கினாலும் அந்த மில்லிகிராமுக்கு ஜிஎஸ்டி போடுறாங்கன்னு பார்க்காதீங்க, வாங்குங்க பரவாயில்ல. ஓகேங்களா? ஏன்னா அது ரேட்டு ஏறிக்கிட்டு தான் போச்சுன்னா, ஏறும் போது தானே நீங்கள் எதனா சேல் பண்ணிட்டோ இல்லை அதை மாற்றிட்டு தானே எடுக்க போகிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து நஷ்டம் ஆகாது. எப்படி இருந்தாலும் அது வந்து ஏறுமுகமாக தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ம கண்டிப்பாக வந்து நூறு மில்லிகிராம் காயின் கூட வாங்கிக்கலாம், ஆயிரரூபா சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா. இப்போது என்கிட்ட ஆயிரத்தி முந்நூறுரூவா இருக்குங்க. ஓகேங்களா? இந்த ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு நான் வந்து ஒரு இரநூறு மில்லிகிராம் வந்து காயின் வாங்கணும்னு பார்த்துட்ருக்கேன் அக்ஷய திருதிக்கு. இன்னொரு எழுநூறுபா நான் சேர்க்க வேண்டியிருக்கு. ஓகேங்களா? இது சேர்த்துறேன்னா நான் வந்து இரநூறு மில்லிகிராம் காயின் வந்து வாங்கிட்டு வந்துடுவேன். அது நூறு மில்லிகிராம் காயின் ரெண்டாக கூட வாங்கிட்டு வந்துடுவேன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து வைக்கலாம். குட்டி குட்டியாக சேர்த்து வைங்க. உங்களுக்கு வந்து அது நீங்கள் ஒரு இந்த இந்த மாதிரி நான் இரநூறு மில்லிகிராம் வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு காயின் அந்த மாதிரி வாங்குறீங்க. ஓகேங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிராம் சேர்ந்துருமா? ஓகேங்களா? ஒரு அஞ்சு மாதத்துல ஒரு கிராம் சேர்ந்துருமா? அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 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 வருஷத்தில் ஒரு ரெண்டு வருஷத்தில் நீங்கள் வந்து ரெண்டு கிராம்லேருந்து நாலு கிராம் வரைக்கும் சேர்த்துடலாம். அரை சவரன் வரைக்கும் சேர்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ சின்ன சின்னதாக சேருங்க. சேர்க்கறது எப்போவுமே வந்து சேவ் பண்ணுறது, சேவிங்ஸ் எப்போவுமே ஸ்டாப் பண்ணவே பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ ரேட்டு வந்து ஏறுதோ இறங்குதோ, இறங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுறவங்க வெயிட் பண்ணலாம். ஆனால் நான் இப்படி இருந்து பார்க்கும்போது ஒரு ரெண்டு மாதத்துலேயே வந்து இவ்வளோ ஏறி இருக்குன்னா கண்டிப்பாக வந்து இது பின்னாடி நிறைய பாலிடிக்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஏன்னா நான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்லேயே இன்வெஸ்ட் பண்ணுறேன். அதை பற்றின வீடியோ வேணும்னா கேளுங்க, நான் அதையும் சொல்கிறேன். எனக்கு அதில் வந்து ஃபுல்லாக வந்து எல்லா ஸ்டாக்ஸும் கம்மியாக தான் இருக்குது, எந்த ஸ்டாக்ஸுமே அதிகமாக இல்லை. ஓகேங்களா? அது வந்து நான் குட்டி குட்டியாக தான் இன்வெஸ்ட் பண்ணேன். அது நான் சொல்கிறேன் பாருங்கள், சும்மா ஒரு மோட்டிவேஷனுக்காக சொல்கிறேன். ரொம்பலாம் நான் சேர்த்து வைக்கலங்க. ஆயிரரூவா, நூற்றி ஐம்பது ரூபா இந்த மாதிரி தான் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு வந்துட்டு இருந்தேன். ஒரு மாதத்துக்கு நான் சொல்கிறேன். ஒரு நூற்றி ஐம்பது ரூபாயில் ரெண்டு ஃபண்டு அந்த மாதிரி போட்டிருந்தேன். ஓகேங்களா? நீங்கள் இல்லைனா ஏஞ்சல் ஒன், ஏஞ்சல் ஒன்னில் தான் நான் போட்டுட்ருக்கேன். ஏஞ்சல் ஒன் அப்படிங்கிற ஒரு ஆப்பை இறக்கிக்கோங்க. இப்படி சேர்த்து வைக்கலன்னா என்ன, இப்படி சேர்த்து வைப்போம். ஏஞ்சல் ஒன்னுன்ற ஒரு ஆப்பை நம்ம இறக்கிக்கோங்க. அதில் நீங்கள் உங்களுக்கு வந்து டிமேட் அக்கௌண்ட் வந்து தேவைப்படும் இது நீங்கள் வாங்குறதுக்கு. ஓகேங்களா? எப்படி நம்ம பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கோமோ அந்த மாதிரி டிமேட் அக்கௌண்ட் தேவைப்படும். அந்த டிமேட் அக்கௌண்ட் மூலமாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நான் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நிப்பான் இந்தியா நிறைய ஃபண்ட் இருக்குங்க. நூறுரூவாலேருந்து இருக்குங்க. நூறுரூவாலேருந்து இருக்குது. நீங்கள் மாதம் மாதம் நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணால் கூட போதும். நம்ம நூறுரூவா கிடைக்காதா ஒருத்தவங்களுக்கு? கரெக்டுங்களா? அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு அஞ்சு ஃபண்டில் போடுங்க பிரித்து. ஓகேங்களா? ஐநூறுரூவா வச்சுக்கோங்க. ஐநூறுரூவா மாதமானா போடணும்னு வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு ஃபண்டில் பிரித்து பிரித்து இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு நான் வந்து நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு ஃபண்டுக்கு போட்டுட்ருக்கேன்.
ஓகேங்களா? இன்றைக்கி வரைக்கும் எனக்கு எவ்வளோ சேர்ந்துருக்குன்னா மொத்தம் அறுபதாயிரம் ரூபா இருக்குது. ஆனால் இது நெகட்டிவ்ல தான் இருக்குது. பாசிட்டிவ்ல நெகட்டிவ்ல தான் இருக்குது. நெகட்டிவ்ல இருந்தாலுமே எனக்கு அந்த காசு வந்து இருக்குது. என்றைக்கு மார்க்கெட் நல்லா டவுன் அப் ஆகுதோ அப்போ எனக்கு வந்து இன்னும் காசு ஏறும். ஓகேங்களா? நான் ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் ரொம்ப கம்மி அமௌண்ட்டு தான் நான் போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? ரொம்ப அதிகமான அமௌண்ட்லாம் போடல. இந்த நூற்றம்பது ரூபா நூற்றம்பது ரூபா மட்டும் எப்போவுமே மறக்காமல் போட்டுருவேன். இந்த ஆயிரரூவா ஃபண்டு வந்து ஒரு மாதம் விட்டுருவேன், ஒரு மாதம் போடுவேன், அந்த மாதிரி. சரிங்களா? இப்போ வரைக்கும் நான் அறுபதாயிரரூவா வந்து போட்டிருக்கேன். சரிங்களா? மற்ற டைம் எப்போனா எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு இருக்குது, அந்த நேரத்தில் கோல்டு வாங்க இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேறு எதுவும் வாங்க இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் அப்படி இருந்துச்சுன்னா அப்போ எதனா வந்து ஒன் டைம் டெபாசிட் மாதிரி போட்டுருவேன். ஒன் டைம் ஒன் டைம் போடுற மாதிரியும் இருக்குது. ஓகேங்களா? ஒன் டைம் டெபாசிட் மாதிரியும் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஃபண்ட் வந்து ஆயிரம் ரூபாலேருந்து ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரே ஒரு வாட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட்ட வேண்டாம். இது வந்து எஸ்ஐபி மாதம் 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 நீங்கள் போட்டுகிட்டே இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைம் டெபாசிட், ஒரே ஒரு வாட்டி போட்டு நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த மார்க்கெட் லோவாக தான் இருக்குது. எப்போவுமே வந்து இந்த மார்க்கெட் லோவாக இருந்துச்சுன்னா கோல்டு மார்க்கெட் அப்பாக இருக்கும். ஆனால் ஸ்டாக் மார்க்கெட் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேலன்ஸ் ஆகி மேலே வந்துட்டுருக்கு. ட்ரம்ப் எப்போ வந்து ஆட்சிக்கு வந்தாரோ அப்போத்துலேருந்து தலைகீழ புரட்டி போட்டுருச்சு கோல்டு ரேட்டு. அவங்களோட கரன்சி வேல்யூ வந்து மாறிடுச்சு. ஸோ நம்ம வெயிட் பண்ணலாம் பெரிய அமௌண்ட் பெரிய நகையாக வாங்குறதுக்கு. ஆனால் சின்ன சின்ன காசு சின்ன சின்ன அமௌண்ட் இருந்ததுன்னா வெயிட் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? நான் முழுசாக ஐம்பது சவரன் நகை வந்து நீங்கள் சேர்த்துற முடியும். ஆனால் நம்பிக்கை வைங்க, வருமானத்தை பெருக்குங்க. வருமானம் கம்மியாக இருந்தால் நம்ம எப்படி சேர்க்க முடியும்? வருமானத்தை பெருக்குங்க. அது மட்டும்தான் நம்மளால் வந்து கோல்டு எடுக்கிறதுக்கு ஒரே வழி. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட பார்க்குறேன். Bye, take care. Please like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.